சொந்தம் பந்தம் உன்னை தாளாட்ட வரணும். அன்பால் தூரவா ஓ பைங்கிளி சொந்தம் என்னை தொட்ட தென்றல் வந்து உன்னை தீண்டும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி அன்பே ஓடிவா. எப்பா அதங்க இன்னொன்னு சொர்க்கம். வணக்கம் ரவீந்திர அண்ணா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் 8 மணிக்கே வந்திருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா. எல்லாம் மிக்க மகிழ்ச்சி. வாங்க மணி, எப்படி இருக்கீங்க மணி? பொங்கல்லாம் எப்படி போச்சு? ஹாப்பி பொங்கல் முடிஞ்சதா? பொம்மை பிஞ்சிட போதியா?
அது எல்லாம் பியாது. பாருங்க சத்தத்தை.
ஏ சவுண்ட் கேட்கக்கூடாது.
சாப்பிட்டீங்களா உறவுகளே? ஓடிவா லைவில் ஓடி அன்பே ஓடிவா லைவில் ஓடிவா. வந்துவிட்டேன் மாமா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தோசை, கோதுமை தோசை. ஹாய் மாமா, வாங்க ஆனந்த் வாங்க. மணி எப்படி இருக்கீங்க? நல்லா செய்யம் என்னடி. வாங்க வாங்க உறவுகளே. டவர் கிடைக்கல, இன்ன வரைக்கும் டவர் கிடைக்கவில்லை. இப்பொழுதுதான் டவர் கிடைச்சிருக்கு. தவறான இனி என்னென்ன வீடியோன்னு எனக்கே தெரியாது, இனிதான் பார்க்கணும். டவர்லாம் எப்படி, யார் யார் என்ன பேசியிருக்கீங்கன்னே தெரில. ஒரே நிமிஷம், யார் யார் என்னென்ன மெசேஜ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல, போயிட்டு ஓடியே வந்துடுறேன். வாங்க. ஓகே வாங்க. Okay Ravindran bro, hi Anand, hi Raja, வாங்க வாங்க வாங்க. Okay Ravindran bro, hi Ravindran. என்ன ஓகே ரவீந்திரன், எனக்கு புரியலையே. சிறப்பாக முடிஞ்சது. Hi Ravindran, hi Udaya bro, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆனந்த் கேட்குறார். ஹாய் ஆனந்த் நண்பா, உதயா நண்பா, எல்லோரும் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். ஹாய். மறுபடியும் மணி ஹாய் சொல்லியிருக்கார். சாப்பிட்டேன் ஆனந்த். என்னது வந்த உடனே ஸ்டராக் அப்படின்னு. ஹாய் மணி ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ஹாய் மணிகண்டன், உதயா அவர்களே எப்படி இருக்கீங்க? வாழ்க வளமுடன். காஃபி டீ எல்லாம் கொடுத்துட்டார் மணி ப்ரோ. பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு? தண்ணீர் சொம்பு எல்லாம் இருக்குது. இப்போ தான் டவர் கிடைக்குது எனக்கே, பேச முடியாமல் பாருங்க, வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. நான் பூரண நலம், குறையேதும் இல்லை ரவீந்திரன். ஓகே, டவர் ப்ராப்ளமா? ஆமாம் ஆமாம், இப்போ ரெடி ஆயிடுச்சு, இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு நம்புகிறேன்.
நான் உங்களுக்கு தெரியுறேனான்னு தெரியலையே, நீங்கள் சொன்னாதான் எனக்கே தெரியும்.
தூரமே கலக்கணும். அல்லே இல்லைப்பா.
டவர் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வாய்ஸே வரல.
நெக்ஸ்ட் டே வைஃபை ஆன் பண்ணுங்க.
ஏன்
நீங்கள் வைஃபை ஆன் பண்ணாதானே?
பண்ணிட்டேனே,
இல்லை,
அண்ணா
ஆன் பண்ணி வச்சிருக்கேன் பாரு.
எனக்கு கிடைக்கல, அதுக்கும் கிடைக்கல.
செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு பாருங்க. எல்லாம் நார்மல். டவர் ப்ராப்ளம், ஆமாம் எல்லாம் normal. Okay Ravindran bro super, நல்லா தெரியுது Raja. Okay okay Udaya bro, okay okay, நன்றாக கேட்கிறது. நன்றி நன்றி. ஏன் இப்போ பேசலாமாப்பா நம்ம? இன்ன வரைக்கும் நாக்கு தள்ளி போச்சு இதை ரெடி பண்ணக்குள்ளேயும். பனி தான் அடிக்குது ஓவரா. சாப்பிட்டீங்களா உறவுகளே? அனைவரும் தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். டவர் ப்ராப்ளம் ஆகி போச்சு, ஒன்றும் கிடைக்க மாட்டேன்ருச்சு. லைனை பிடிச்சி வரக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆமாம் இப்போது பிரச்சனை இல்லை. ஓகே நன்றி. பக்கத்தில் யாரோ பேசுகிறார்கள். யார் பேசுகிறாரு? இருந்தா இவர் தான், இவர் தான்.
நானும் பேசுறேன்.
இவரை வச்சுதான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். ஸ்பைடர் மேன், ஸ்பைடர் என்னடா காத்தே குறைச்சு, காத்த காணா.
காற்று இறக்கி விட்டான்.
காற்றை ஊற்றணும்.
இந்த பொம்மையை வாங்கியாச்சு.
50 ரூபா.
நாளைக்கு போடுறேன் இந்த வீடியோவை, சும்மா ஷார்ட்ஸ் தான். தம்பி என்ன இது பண்ணி போட்டு வச்சுருக்கீங்க? இது வேலை பார்த்து விட்டுறாதீங்க.
தம்பி வெளியே ஃபஸ்ட்டு விடணும்.
உங்க கம்பெனி இல்லை, அம்மா ஒருத்தர்
ம் சரி,
போய் அம்மாவுக்கு தெரியுமா? அப்பாக்கே அம்மா அப்பாவோட கம்பெனியான்னு தெரியாது.
செல்லை மிதித்து உடச்சி விட போகிறேன், அது எனக்கு கன்ஃபார்ம். பக்கத்தில் யாரோ பேசு. இவன் தான் லில்லி போட்டு, இந்த லில்லி போட்டு பேசுது. தூங்க போகாம உட்கா, தூங்கலையாடா இன்னும்?
இப்போ ஊதுற முடியுமா?
மூச்சு அடக்கி ஊதக்கூடாது.
இந்த கயிறு எதுக்கு கொடுத்துருக்காங்களா? கயிறை வெட்டி விட்டுடணும். என்னப்பா தூர தூர சர்ஃபிங் பண்ண, சைக்கிள் ஓட்டுற, ஜிம் பாடி. மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. யோகி கிச்சி குட்டி சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். என்னப்பா சாப்பாடு சாப்பிட்டியா?
கோதுமை தோசை,
ஆ, கோதுமை தோசையா?
தேங்காய் சட்னி.
ஆ, தேங்காய் சட்னி. சரி, தேங்காய் சட்னி, பழங்க புடலங்காய் கூட்டு.
ஆமாம், தேங்காய் சட்னி பொல்லாங்காய் போட்டு. அது பக்கத்தில் தான் போய் சொன்னேன். அப்பா இல்லைப்பா, சுத்தமாக கிடைக்கல.
ரெண்டுக்கும் வணக்கம்.
ம்.
இந்தாடா.
லைவில் இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
ஹாய் கிச்சுக்குட்டி, சாப்பிட்டீங்களா? கிச்சுக்குட்டி என்ன சாப்பிட்டீங்க?
நான் சொல்லிட்டேன்.
ம்.
நான் சொல்லிட்டேன்.
ஹாய் ரவீந்திரன் ப்ரோ, சொல்லு. ரவீந்திரன் ப்ரோ மாமா இருக்காரு.
சொல்லிட்டேன். ஏ கிச்சு குட்டி என்ன சாப்பாடு?
ம்.
கோதுமை தோசை,
ஆ.
தேங்காய் சட்னி, புடலங்காய் கூட்டு.
ஆ. ஹாய் கிச்சுக்குட்டி, சாப்பிட்டீங்களான்னு மறுபடியும் ஆனந்த் கேட்டாரு.
ஆனந்த் கேட்டாங்க, சொல்லிட்டேன் எல்லாருக்கும்.
ம்.
யாருக்கும் அனுப்பிச்சி விடு, ஐயா அனுப்பிச்சி விடுங்கப்பா. என்னப்பா ரோஸை காணோம்?
டவரே கிடைக்கலையா என்னன்னு தெரியலடா. இன்னைக்கு என்னமோ
சதி திட்டம், சதி திட்டம் போய்ப்பா.
சத்திய சோதனை பண்ணுது.
சாட்சி எவ்வளோ இருக்குதுப்பா? 26 இருக்குது.
ஆ. கோதுமை தோசை மீன்
அதெல்லாம் படிச்சுட்டோப்பா.
கோதுமை தோசை, மீன் குழம்பு, கார சட்னி அருமையாக இருக்கும்.
யாரு?
ரவீந்திரன் ப்ரோ சொல்றாரு.
ஆ சரிண்ணா.
ஹாய் கிச்சு. ஆனந்த்.
யாரு? ஆ ஆய்க்கு ஆய் அண்ணன். ஆய் கிச்சு சொல்லுவேன் நான். கீச்சு
என்னப்பா சுத்தமா இல்லையா?
ம்ஹும்.
ஏன்?
Signal problem.
அவன்
ஹாய் முயல் குட்டி, நன்றாக படிக்கிறியா?
முயல் குட்டின்னா முயல் கிட்ட கேட்கணும்.
நீதான்
உன்னே தான் கேட்குறாரு, செல்லமா கூப்பிடுறாரு.
ஆ படிக்கிறேன்.
என்ன படிக்கிற?
படிக்கவே இல்லை கேட்டா.
Tamil, English, math, science, social, note class, work book class, book and PT period.
school போனீங்களா?
போனேன்.
இருவரும் முகத்தை காட்டவும்.
இருவரும் காட்டிட்டேன்.
ஆமா.
Disco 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 dance கிடச்சிச்சடா.
சாப்பிட்டாச்சாங்க ப்ரோ? என்ன சாப்பாடு ஸ்பெஷல்?
இட்லி, தோசை, கோதுமை தோசை, ரவை, கிச்சடி.
ம். ம்.
இதே கிடைக்க மாட்டேங்குது.
பெரியவர் எங்கே? பெரியவர் எங்க? இங்க தான் இருக்காரு.
வா வா.
வரிக்குதிரை மாதிரி இருக்காரு. பெரியவர் தான் இருக்காரு.
என்னடா
வெக்கப்பட வேணாம்.
வெக்கப்படுறியா? இல்லை என்னதைடா போடா.
பூச்சச்சு வாகம்.
என்ன இல்லைப்பா, ஆயின்மெண்ட்டு காணப்பா, கொட்டி விட்டுருச்சு.
எங்க சுத்தமா தீர்த்துட்டீங்களா பிதிக்கி?
ம்.
இல்லையா?
திருத்தி தச்சு தேய்க்கணும்.
சரி என்னைய தேய் போ.
இறைவன் எங்கே?
பனி எப்படி இருக்கு போ.
ஏற்கங்க புல்லு இல்லைன்னா நீங்க இருக்கோம்.
அப்போ இல்லை, சுத்தமாக கிடைக்காது இது சிக்னல்.
ஐடா போடா சார், செல்ல சுவிட்ச் ஆஃப் கட் பண்ணி வச்சுட்டு போடா.
அருமை அருமை.
அருமை. உன் சொத்து உன் படிப்பு முயல், நன்றாக படிக்கணும்.
தூயிங்காலை. Yes sir.
ம், அருமை. தூங்கலையா கிச்சு? ஏன்?
ஏன்னா லைவ்ல பேசியிருக்கோங்க உங்களை.
ஆ. ஏய் எருமை எருமை
என்ன எருமைன்றீங்க?
ஏம்மை
கொதிக்க கொதிக்க காப்பியை கொண்டு வந்து கையில கொடுத்து போட்டு.
நீங்க தானே காப்பி போட்டீங்க. நீங்க சுட்டுருமா? இந்தாங்க.
வேணாம், எனக்கு காப்பியே வேணாம்.
எனக்கு தான்,
உங்களுக்கு தான் காப்பி புதுசா?
எனக்கு தான்.
காப்பி எனக்கு வேணாம். எங்க பாரு எரியுது கையெல்லாம்.
சுற்றுச்சுலமா அப்புறம்
என்ன போட்டவங்களுக்கு சுடுதா?
டம்ளர் அடுப்பு பக்கத்துல வச்சு எடுத்துட்டு வந்திருக்காடா.
நாம படிக்கிறோம்ப்பா.
அடுப்புக்கிட்ட இல்லப்பா, சூடு பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆனா இவங்க இப்ப சண்டை போட்டிருக்காங்க.
ம்.
நான் கேட்டுக்கோங்க, டீ பிச்சர் போட்டிருக்காங்க.
புண்ணியத்துக்கு காப்பி வேறு போட்டு கொடுத்தா அதில் வேறு தமிழ் மட்டும் வந்துச்சு.
சரி போங்கிட்டே.
தூங்கலையா கிச்சையன்?
ஓ
ரொம்ப கொடுமை.
சொல்லு முடிஞ்சிருச்சு. என்னப்பா இத்தனை பேர்
குழந்தையை அடிக்காதீர்கள், சண்டை போடாதீர்கள், ரொம்ப கொடுமை. ஆமா, சண்டை போடாதீர்கள், குழந்தையை அடிக்காதீர்கள்.
கட்டவ கட்ட கட்டவர சுளுக்கு பிடிச்சி விட்டுருச்சு எனக்கு இப்ப.
கட்டவரலே சுளுக்கு பிடிச்சிருச்சா அவனுக்கு.
சாகிட்டை
சண்டை போடாதீர்கள்,
குழந்தைகள் சண்டை.
குழந்தைகளை அடிக்காதீர்கள். இதெல்லாம் அடிக்கணும், இதெல்லாம் பிள்ளையா, இதெல்லாம் பிள்ளை.
அப்ப நீங்க உங்க சின்ன வயசுல நீங்க மட்டும் என்ன பண்ணுவீங்க?
என்ன, நான் என் சின்ன வயசுல எல்லாம் அமைதியா இருப்பேன்.
அம்மாச்சி உங்களை பத்தி சொல்லிச்சு.
ம்
அம்மாச்சி டெய்லி காசு கொடுக்குமா, ஆனா நீங்க வாங்க மாட்டீங்களா? அத்தை நீயும் ஸ்கூலுக்கு போகும்போது ஏன் நான் இருந்தா என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா?
ம் ஆமா, அடிப்பாங்கன்ட்டு.
தாமச்சி இன்னும் கொஞ்சம் சேர்த்து தந்திருக்கேன்னு சொல்லி வாங்கியிருப்பேன்.
ம்.
என்ன பாட்டு எத்தனை ஆட்டு
ஹார்ட் ஆரஞ்சு கலரு, ப்ளூ கலரு, பச்சை கலரு, சிகப்பு கலரு.
உடஞ்சாட்டு மின்னலாட்டு அடிபட்ட ஆட்டு கட்டி பிடிக்கிற ஆட்டு
கட்டி பிடிக்கிற ஹார்ட் இல்லடா, ஹெப்பு ஹெப்பு பொம்மை, ஹெப்பு பொம்மை, ஹெப்பு பொம்மை.
அப்பு பொம்மலை அக்குது. அது அப்பு இல்லை, அக்கு அக்கு.
அக்கா பாருங்க, அக்கா. எனக்கு தெரியலைங்க, இவன் தான் சொல்றியா? காப்பி குடிக்கிறியாப்பா?
அதெல்லாம் உங்களுக்கு வேணாம் வேணாம், நான் பொத்து போயிடும்.
சும்மா கொஞ்சோண்டு குடிந்தான். இந்தாடி தங்கம்.
ஆத்தடி
ஆக்காட்டுடி
வெயிட் பண்ணி தொட்டு பார்க்குறேன்.
ஆக்காட்டுடி, இந்தா கொஞ்சோண்டு குடிச்சிட்டு போ. இந்தாங்க இந்தாங்க, குடிங்க குடிங்க.
தாங்க தொட்டு பார்த்துக்கிறேன் நான் அதுக்கடுத்து.
இந்த லைவ் முடிக்கிறப்ப தான் காப்பி ஆறும். அது எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு வச்சு.
வணக்கம் உறவுகளே, வணக்கம். புதிய உறவுகளாக இருந்தால் ஒரு 2 டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
யாராவது புதுசாக வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்து பார்க்காம அப்படியே தொடருங்க.
ம்.
காலை 8 மணிக்கு போடுவோம், காலை நைட்டு 9 மணிக்கு போடுவோம், மத்தியானம் கூட போடுவோம் இல்லை சனி ஞாயிறில் வீடியோ.
என்னது? ஆ. ம்.
மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
பால் பாட்டில் வேணுமா?
பால் பாட்டில் வச்சு நான் என்ன சின்ன குழந்தையா?
உறிஞ்சு கிளாஸ்ல குடிக்கிற நாய் இது, உறிஞ்சு கிளாஸ்ல குடிக்கிற நாய் இது, சின்ன குழந்தையான்னு வேற கேட்குது.
அங்கே உறிஞ்சு கிளாஸ் உடஞ்சிச்சு. மறக்காம கமெண்ட் பட்டனை தட்டி விட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
காயுப்பி காப்பி
தம்பி ஹோம் ஒர்க்கு எல்லாம் பண்ணியாச்சா?
டீ பண்ணிட்டோம்.
ஆ.
காயுப்பி சூடு,
ஹாய் தங்கப்புள்ள, வணக்கம் வணக்கம், வாங்கக்கா வாங்க.
காப்பி சூடு,
ஹாய் தங்கப்புள்ள, காப்பி குடிக்க, காப்பி குடிக்க.
காப்பி சூடு இல்லையா?
காப்பி சூடாக இருக்குது, அதனால தான். ஹாய் தங்கப்புள்ள, வணக்கம் வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு ஸ்பெஷல்? இனிய இரவு வணக்கம். ஆராரிரம் ஆரியதாரோ மூஞ்சமணியாரோ ஆராரியா நீதான் என் ஜீவனே. டேய், ஸ்கூல் போயிட்டு வந்து படிச்சுட்டு சாப்பிட்டு தூங்குடா குட்டி பையா.
நாங்களும் தூங்குற பழக்கம்லாம் இல்லைப்பா. ஆனால் காலையில் வேணுமா லேட்டாக எந்திரிப்பேன்.
காலையில் லேட்டாக எந்திப்பானா? 2 பன்னிக்குட்டி ஆர்டர் பண்ணுறோம், மேய்க்க விடுறோம்.
ஏற்கனவே பன்னிக்குட்டி இருக்கே சொல்லிடுவீங்க.
ம் ம். 2 வெள்ளை பன்னி வாங்கி மேய்க்க விடலான் இருக்கேன்
யார
கிச்சு குட்டியை.
அப்பாவோ
இந்த நாள் எப்படி ஓடியது? வீடியோஸ் சூப்பர், ரொம்ப நன்றி அண்ணா, ரவீந்திரண்ணா, எல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டு தான்.
அதை கடை கலக்கி விட்டீங்க.
உதயா ப்ரோ. ம்
சப்போர்ட் சொல்ல போய்
ம். எல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டு தான். மிக்க நன்றி, மிக்க நன்றி. இன்றைய நாள் எப்பயும் போல தானே அப்படியே போய்கிட்டே இருக்குது வேலை. காலையில் எந்திக்கிறோம், வேலைக்கு போகிறோம், வாரோம், வேலைக்கு போகிறோம், வாரோம். ஒன்றும் ஒன்றும்.
இப்போ என் கூட ஒரு டீல் போட்டுக்கிறீங்களாப்பா?
நான் தருகிறேன், நான் தருகிறேன். ஓகே, பன்னிக்குட்டியா?
கிச்சு கிச்சு அண்ணா என்று பாய்.
Okay okay. ஆடி வேணும், ஆடி வேணுமா? வந்தேன் வெளுத்துருவேன் அத்தை. ம். கிச்சு அண்ணன் என்ன பண்ணுறாங்க? கிச்சு அண்ணன் என்ன பண்ணுறாங்க?
நாமளா ஒரு டீல் பேச போறோம் அப்பா கிட்ட. அப்பா
உங்க அண்ணன் என்ன பண்றியா?
6 பேரோ 6 லைக்கு வந்தா எனக்கு கோழி தெரியும், முழுசா தெரியும்.
கோழியா? கோழி வாங்கிக்கலாம், சிக்கன் வாங்கி தரேன்.
கோழி குஞ்சு,
கோழி குஞ்சு தானே,
கோழி குஞ்சு வளர்க்க வாங்கி கொடுக்கணும்.
வளர்க்க வாங்கி எங்கே வச்சு வளர்ப்ப?
6 பேர்
லைக் ஓகே தம்பி, ரொம்ப நன்றி அக்கா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
அப்பா, 6 பேர் லைக் போடுங்கப்பா, 6 பேர் ஏனுங்கப்பா. கோழி குஞ்சு கிடைக்குப்பா எனக்கு. அப்ப
கோழி குஞ்சா? அப்போ இது என்ன?
தெரியும், இப்போ வந்துடுவாங்க சொன்னோன்னே, நான் சொன்னோன்னே பாருங்க.
ஆ.
ஓ
கோழி குஞ்சு, கோழியெல்லாம் போட்டிருக்காரு. கோழி, கிளி, குருவி எல்லாம்.
டக்குன்னு வாங்கப்பா.
ஆ.
அங்கே லைக்கில் ஒரு ஆள் தட்டி விட்டுருங்க. 5 பேர் இருக்கீங்க. இல்லை, இன்னும் 2 பேர் மாட்டீங்க. சரி, லைக் ஒரு தட்டி விட்டு போயிருங்க. 5 பேர் இல்லை. ஓகே, சரி. ஸ்பைடர்மேன், ஸ்பைடர்மேன், கிளி கிளி கோழி கிளி என்ன கோழி, கோழி குஞ்சு கோழி குஞ்சு என்ன.
எங்க இருக்கு கோழி குஞ்சு? கோழி குஞ்சு.
அங்க போட்டிருக்காங்க, அங்க போட்டிருக்காங்க.
Spider man super. ஆ.
Okay, good job.
ம்.
6 வாது ரை வரைக்கும் ஓ இட்டு ஓட்டு போடுறேன்.
காப்பி குடிக்கிறியா?
கேட்டுக்கோங்க, எனக்கு ஓட்டு போடுறாங்களா?
6வது லைக் ஓட்டு. ம்.
6 லைக் இன்னும் வரலங்க.
ம்.
டக்குன்னு 6 லைக் வந்துடாகணும் எனக்காக ப்ளீஸ். அப்படி ஐயோ, புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு பாருங்க, கமெண்ட்டும் பண்ணி விட்டுருங்க. 6வது இப்போ ஏதோ 5 விட்டுருக்காங்க.
Spider man super.
ஓட்டு எனக்கு போடுறங்க. 5 லைக் இருக்குது, 5 like இருக்குது, 6 லைக் போடுங்க ப்ளீஸ்.
Anand
ஸ்பைடர்மேன் டொக் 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 டொக்.
அதை தான் எடுத்துட்டு போயிட்டானா கையில் அந்த நாயே?
இது ஆமா ஆமா,
ஆ, பார்த்தியா அவன் காரியத்தை? எனக்கு தெரியும்.
நான் இருந்தாலும் அப்படி பண்ணியிருப்பாவா? ஆனாகுதா ஆனாகலையா? டக்குனு சரி நானும் போறேன்.
ஒழுக்கமாக அதை கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, ஓடிப்போ.
அது இப்போ பாப்போம். அவனா இன்னைக்கு பார்க்குறா. எக்ஸாம்
மதுரை எக்ஸாம் அவனுக்கு என்னைக்குடா?
வச்சுட்டாங்க. நீ தமிழ் எக்ஸாமும் முடிஞ்சிச்சு.
ஆ, அவனுக்கா?
ஆ
கிளி, பச்சை கிளி, பச்சை கிளி.
பச்சை கிளியெல்லாம் தேவையில்ல போவோம்.
இந்தா. என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல.
இந்தா
ஆத்தாடி
செல்லக்குட்டி, என்னாடி தங்கம், பட்டுக்குட்டிமா, குஞ்சுக்காரி குஞ்சுக்காரி.
அப்ப ஒழுங்கா இப்பயே சொல்லிக்கிறேன், ஒழுங்கா இப்பயே சொல்லிக்கிறேன். சனி ஞாயிறுல கூட்டு போய் என்னைய கோழி குஞ்சு வாங்கி கொடுக்கணும்.
ம். ஆ. சனி ஞாயிறு கூட்டு போய் உன்னைய கோழி குஞ்சு வாங்கி தரணும். சரி வாங்கி தரேன்.
6 லைக் வரணும். இப்போ எனக்கு லைக் வந்தாலே வாங்கி கொடுத்துடணும்.
ஆ சரிப்பா.
அடுத்த நாளைக்கே வாங்கி கொடுத்துடணும். அப்படியே
ஆ சரி. உன் கூட படுக்க வச்சுக்கோ.
நான் ஃபுட்டு யார் கொடுப்பாப்பா?
உடனே அது ஒரு இப்படி தான். ஆ ஆ ஏற்றி விடு.
அங்கே பாருங்க என்ன இருப்பா.
டான்ஸ் ஆடுறது மாதிரி பழம்லாம் கொடுத்துருக்காரு ரவீந்திரன் ப்ரோ.
நான் அடுக்குமா குத்தாட்டோ குத்தாட்டோ குத்து குத்து.
வாங்க பாருங்க. காப்பி ஆறிடுச்சு, லைட்டாச்சும் அது சூடாக இருக்குது.
வேணாம்.
வேணுமா வேணாமா? இந்தா குடி. பல்ல விளக்கிட்டு போய் படுக்கிற. என்னடா டேய் குடிடா குடி. பல்ல விளக்கி குடிச்சு போட்டையில அப்புறம் என்ன? பல்ல விளக்க சொன்னா வலிக்குது உனக்கெல்லாம். பண்ணி உரியுற மாதிரி உரியுது. ஆத்து இதை மனுஷன் குடிக்கணுமா? ரெண்டாவது எனக்கு வேணாம்.
இப்போ மனசு குடிக்க மாட்டேன்.
இதுதான் சேம் பிளட்டுங்கிறது. நான் எப்படி உரியிறேன் அதே மாதிரி இவனும் உரியிறியா?
இப்ப சொன்னீங்க மனசு உரிய மாட்டேன்.
இதுதான் ரத்த சம்பந்தமும்.
இங்க பாருங்க, இங்க தைலத்தை பாருங்க.
நம்ம என்னென்ன அது தைலம் இல்லடா தம்பி, இது தைலம் தான்.
விச்சா
மண்டவலி தைலமா தெரியல. ரோலானு.
ஆமா, அம்மா வாங்கிச்சு ஒரு 89.
ஆ தைலம் தேய்க்கிறது.
பாத்தீங்களா? ஒரு தைல ரேட்டெல்லாம் எவ்வளோ போச்சு இப்ப? 10 ரூபாய்க்கு விற்கிறதெல்லாம் 89க்கு போயிடுச்சு.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்களா friends?
Coffee I am apple.
Apple
Coffee I am apple.
apple coffee.
Apple.
Coffee குடிச்சா ஆப்பிள் தின்னா ஆப்பிள் டேஸ்டாக இருக்குது. இதா ஆப்பிள் தின்னு காஃபி குடிச்சா காஃபி டேஸ்டாக இருக்குதுப்பா.
ம்.
காஃபி தின்னா ஆப்பிள் தின்னா டேஸ்டாக இருக்குது ரெண்டுத்துலையும்.
ம்.
அறிவியல் எல்லாம் அப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
டெக்னாலஜி எல்லாம் டெக்னாலஜி.
எப்படி வராதே தெரியுது.
எதுனால எதுவும் பிரச்சனையா?
என்கிட்ட கேட்டா இல்லைப்பா, நான் கூட அங்கே உங்கள் செல்லில் கூட நெட்டு கனெக்ட் பண்ணேன். அப்போ கூட வந்துச்சு ஒய்ஃபையே.
ம்.
அப்போ கனெக்ட் ஆனது இப்போ கனெக்ட் ஆகலை. சரி நான் வரட்டா மம்மி, ஓடுறேன். தேய்ச்சி விட்டேன். லாக் இருக்குதுப்பா.
அதான் அதான் அதான்.
லாக் ஓப்பன் பண்ணலாம்.
எப்படி?
தீபக் ஓப்பன் பண்ணி கொடுத்த ஒரு நாள்.
அவனை வர சொல்லு, அந்த மூத்திர புள்ளிய.
ஒரு நாள் அப்படியே தெரியாம அம்மாச்சியோடது இதுக்கு கனெக்ட் பண்ணுற சொல்லி நானே அம்மாச்சி இதுக்கு கனெக்ட் பண்ணாம முடியாம போச்சா, லாக் ஆயிடுச்சா.
ஆ. ம். ம்.
அப்ப தீபக் எடுத்து கொடுத்தா.
சரி, அவனை வர சொல்லு எப்படின்னு.
தீபக்கு
பாஸ்வேர்டு கேட்குது.
ஏய் கதவு திறங்க. தீபக் இங்க வார, அப்பா கூப்பிட்டாங்க. அங்க லாக்கா இருக்குது, எடுத்து கொடுக்க. அங்க அம்மாச்சி செல்லு கூட எனக்கு அம்மாச்சி செல்லுலேருந்து அப்பா செல்லுக்கு அப்பா கூட ஒய்ஃபை கனெக்ட் பண்ணும்போது லாக் ஆச்சே, அது மாதிரி லாக் ஆகிக்குது.
பாஸ்வேர்டு கேட்குதுடா.
ஆமாப்பா, உங்கள் பாஸ்போர்ட் வந்து 01234.
என்ன அது கேட்குது? காப்பி அபாயம் ஆப்பி.
எங்கப்பா உங்கள்
ஆ ரவீந்திரண்ணா நூல் கண்டு ஊசி ஈசி எல்லாம் கொடுத்து.
ஒய்ஃபையே ஆன் ஆகலப்பா.
ஆ அதான் என்ன காரணம்னு கேட்டேன்.
ஒய்ஃபையே ஆன் ஆகலை.
கனெக்ட் பண்ணு.
கனெக்ட் பண்ணால் உங்கள் ஸ்கேனர் காமிங்க.
ரெண்டே நிமிஷம் லைவை முடிச்சுக்கிறேன். எதில் போய் ஸ்கேனர் காமிப்பேன்?
ஒய்ஃபைல ஸ்கேனர் காமிச்சா இது
எங்கே? எது?
மேலே இழுத்து அந்த ஒய்ஃபையை அழுத்து.
ஆ இந்த நம்பரை போடு.
ஸ்கேனர் இருப்பா, இந்த ஸ்கேனர் பண்ணோன்னா டக்குன்னு இதாயிடும்.
எங்கே இருக்கு?
இல்லை இருக்கும்.
இல்லைடா.
நல்லா தான் கிடைக்க மாட்டேங்குது.
ஓகே ஆனந்த் பாய். டவர் கிடைக்க மாட்டேது, விட்டு விட்டு போகுது. ஓகே, இனிய இரவு வணக்கம் உறவுகளே. ரவீந்திரண்ணா அவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. டவர் தான் கிடைக்க மாட்டுது, பிரச்சனையாகவே இருக்குது. ஓகே, ஹாப்பி அபாயம் happy. Okay Anand, Ravindran bro, Udaya bro, okay okay, bye bye Anand. Ravindra அண்ணா மிக்க மகிழ்ச்சி, இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. டவர் ப்ராப்ளம் தான், ஒன்றுமே விட்டு விட்டு கிடைக்கிது. ஓகே உதயா ப்ரோ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றிங்க உதயா ப்ரோ. என்னன்னே தெரியல, டவரும் கிடைக்கல ஒன்றும் கிடைக்கல. சரி தூங்குங்க அனைவரும் போய். இனிய இரவு வணக்கம். நம்ம டீமு தான் நேரமாக லைவை முடிச்சு படுத்து தூங்குறோம்னு நினைக்கிறேன். 10:45 11 மணிக்கெல்லாம் போய் படுத்து தூங்குற குரூப்பே நம்ம குரூப்பு தான், நம்ம லைவு தான். சரி, ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. உதயா ப்ரோ ரொம்ப நன்றி. ரவீந்திரன் ப்ரோ நன்றி. <laughs> இருமல் சளி எப்படி இருக்குங்க ரவீந்திரன் ப்ரோ? சரியாயிடுச்சா? நல்லா தெளிவாயிட்டீங்களா இப்போ?
அந்த பொம்மையை பிச்சுட்டு விடுவேன் போல, கால் வேற கை வேற தனித்தனியா.
ஆமாம், ஏற்கனவே கடிச்சிட்டு இருக்கு.
ஏறு கடிச்சு பிக்கிறானா, கிழிஞ்சு போச்சு.
பொண்ணு.
அவன் தான் சொன்னேன் அப்பா கடிக்கிறேன்னு அதை பிடிச்சி பொம்மையை.
பாத்தியா தீபக், நீ ரெட்டை கண்ணால ஓடி பாத்தியா?
100 ரூபாய் 50 ரூபாய் குறைவு. 100 50 குறைவு.
இப்போ கனெக்ட் ஆயிடுச்சுப்பா. 4 GB காமிக்குது.
ஏய், அது அப்பாவே இல்லை ஃபஸ்ட்டு.
அப்போ வேற யாரோ அது.
வேற யாரோ கம்மி.
சரிங்க ரவீந்திரன் ப்ரோ, பாய்.
நம்ம வீட்டில் குடியிருப்பவங்க 4G அதெல்லாம்
என்னப்பா 4 ஜிபியா காமிக்குது?